சுப்ரமணிய புஜங்கத்தின் நன்மைகள்: தீராத இடர் தீரும், புலமை ஏற்படும், திருவடி தரிசனம் கிட்டும், பிறவி பிணி தீரும், போகாத துன்பம் போகும், கயிலை தரிசன பலன் கிட்டும், கரையாத பாவம் கரையும், மனம் சாந்தியுறும், புகலிடம் கிட்டும், அக இருள் நீங்கும், ஆபத்து விலகும், பிரம்ம ஞானம் கிட்டும், தாபங்கள் நீங்கும், அமுத லாபம் ஏற்படும், கிருபா கடாட்சம் கிட்டும், இஷ்ட சித்தி ஏற்படும், சத்ரு பயம் போகும், ஆனந்தம் ஏற்படும், கர்ம வினை தீரும், திவ்ய தரிசனம் கிட்டும், யம பயம் தீரும், அபயம் கிட்டும், கவலை தீரும், மன நோய் போகும், பிணிகள் போகும், சரணாகதி பலன் கிட்டும், வரம் தரும் வள்ளல், குடும்பம் இன்புறும்.
சகலமும் பெற்று கந்தனருள் பெறுவோம்.